12ஆம் தேதி யாதவர் சமுதாய சங்க panthayam இங்கே நடைபெற இருக்கிறது. அந்த வெள்ளையம்மாள் மாட்டல மாட்டல எலிப்பாண்டி மாட்டல அந்த வரமாட்ட நாட்டு பக்கம் சொன்ன முன்னாடி
மங்கலத்துல 2 செட்டு குதிரை பந்தயம் 8ஆம் தேதி பிராமண வயல்ல.
போய்க்கலாம் போய்க்கலாம். ஏ மாடை விடுங்கய்யா.
ஹலோ ஓ கார்போ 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 ஓ கார்போ. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார் மணலூர் வெண்மேகா சசி பிரதர் மருங்கூர் ஏ முகமது அவர்கள். தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan. இருக்கியா மீன் வண்டியலா?
யாரும் போகாதே, ஒத்துழைப்பு தாங்க.
பைய பையவா பையவா களிமண் இல்லையா? கயிறு இல்லையா? கவனம் கவனம், நிப்பாட்டிக்கிறியா இல்ல ஓட்டுறியா? ஓட்டிக்கிட்டே பாத்துக்கோ. ஓட்டு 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 ஓட்டு. எப்பா மூணாவது மாட்டுக்கு கயிறு இல்லாம ஓடுது, கவனம் தள்ளிக்கிறீங்க. கார் போட்டு லேசா கவனமா வா கவனமா வா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் அருவே சர்வேஸ் நாட்டார் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாட். இரண்டாவதாக SP Pattanam SMM Rabi SRN core SPM Salam Pattangadu SAM Pragatheeswaran அவர்களுடைய மாட். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan அவர்களுடைய மாட். மூணாவது மாட்டுக்கு ஒரு கயிறு தான் இருக்கு, ஒரு கயிறு இல்ல. இடத்து மாட்டுக்கு கயிறு இல்ல. சர்வேஸ் நாட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan. ஓட்டி வருகின்ற சாரதி கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சுகந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Mathayani என்கிற மாசா. நான்காவதாக SP Pattanam SMM Rabi SRN கோ SPM Salam
போய்க்க கொஞ்சம் போய்க்க.
Pattangadu SAM Pragatheeswaran. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவில் முருகேசன் சரவணன். Car photo.
முன்னாடி போறாரு போகையா. முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ், தஞ்சை மாவட்டம் RMC மச்சான் அல்லூர் சர்வேஸ் நாட்டார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, Kandichangadu Veeramani Kandan. மூன்றாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam Pattangadu SAM Pragatheeswaran. நான்காவதாக K Pudupatti K Ambal, Arasarkulam Suvanthi Amman Kasiyambalam நினைவாக காசி தருண். தற்பொழுது நான்காவதாக Vattanam Kani brothers Kuppathevan Sanguvamuni, PR Pattanam white Raja. Car போட்டு லாரி கிடக்கு, வீரமணி லாரி கிடக்கு, கவனம். கயிறு வேற இல்லையா ஒத்த மாட்டுக்கு அதுல பாவம். அண்ணன் இந்த வளத்துல ஒரு மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு கயிறு இல்ல, கவனம். பார்வையாளர்கள் ஓரமா நின்னுக்கிறீங்க. கார் லேசா போங்க, மாடு பக்கத்துல வருது, கார் லேசா போங்க, வீடியோ வாங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் பாத்தீங்க. மேகா சசி பிரதர்ஸ் மருங்கூர் ஏ முகமது, தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார். தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Thiruvarur SM brothers VR group Singapore. மூன்றாவதாக வட்டான பப்ளிக் கேரியர். ஒதுக்குங்க, கார் போங்க, கார் போங்க, பைக் போங்க, நல்லா ஒதுக்குங்க.
போய்க்க போய்க்க போய்க்க.
தற்பொழுது மூன்றாவதாக Vattanam Kani brothers Kuppathevan Sanguva Muni, PR Pattanam white Raja. நம்ம கார் நார்மலா போங்க, பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க, நீ கார் நார்மலா போனேன், சைடுல போற பைக் எல்லாம் போக முன்னாடி இல்ல. காரை குறைச்சு போனேன், நார்மலா போனேன், நான் பைக்கை தானே போக சொன்னேன், அப்படியே போய்கிட்டே இரு.
பாடிடுவோமா? இல்லை
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார், மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு.
நிப்பாட்டு, நீங்களே நிப்பாட்டு.
இரண்டாவதாக Vattanam Kani brothers PR Pattanam white Raja, Kuppathevan Sanguva Muni. Mavilangavayal சுப்பையாவா திருவாஞ்சோலை பிரகாஷா.
போய்க்க போய்க்க போய்க்கலாம் போய்க்க.
ஓல்டு தவளை எங்கே கிடக்கு? ஆ, அங்கே கிடக்கா? ஆ, அவர் தான் வருவாரா?
கொஞ்சம் அட்வான்ஸா அப்படி போய்கிட்டே இருங்க பைக்கு. முதலாவதாக மருங்கூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி பிரதர், அல்லூர் சர்வேஸ்.
முக்கியமான அந்த குட்டை மாதிரியே இருக்குல்ல,
மாடு
அதுல தான் எடுத்துட்டு போயோ.
இரண்டாவதாக பட்டாணம் கனி பிரதர்,
போய்க்க
PR Pattanam white Raja Kuppathevan Sanguva Muni. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் Thiruvagangudi S M brother PR group Singapore. நான்காவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தோடு அஸ்வின்.
போய்க்க போய்க்க
ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசியம்பலம் நினைவாக காசி தருண். கொடிக்கு 2001 மாடு குறுக்கால போய் கவனம் வீடியோ. பயத்திலே போட்டு பாண்டி. முதல்நாடு மருவந்தூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி பிரதர். தன்னே கார ஒதுக்கிங்க அண்ணே. அல்லூர் சர்வேஸ் நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக Vattanam Kani brothers PR Pattanam white Raja Kuppathevan Sanguva Muni. ஓட்டி வருகின்ற சாரதி கடவாக்கோட்டை பிரகாஷ் வீரந்திரு. நான்காவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிஷாரா குமணந்தோடு அஸ்வின். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் வலசநாடு லெனின். 14 வண்டிகள். கரிச்சாமாடு கொடி வந்துட்டோம். எல்லாரும் நின்னுக்கிறங்க. அடுத்து கரிச்சாமாடு 2 சுற்றா வரும்.
போய்க்க போய்க்க போய். என்னாச்சு?
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக Vattanam Kani brothers, PR Pattanam white Raja Kuppathevan Sanguva Muni. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Thiruvathangudi SM brothers, PR group Singapore. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தோடு அஸ்வின். லாரியை ஒதுக்குங்க பட்டவன் ஐயா, அப்படின்னு பாடிக்கிறீங்க. லாரி கிடக்கு, லெனின் லாரி கிடக்கு, தெய்வண்ணே லாரி கிடக்கு. நான்காவதாக K Pudupatti K Ambal, Arasarkulam Sivanthi Amman, K Pudupatti Kasi Ambalam நினைவாக காசி தருண். முன்னாடி போற பைக் எல்லாம் போயிருங்க, லாரி ஒதுக்கிக்கங்க.
அந்த பைக் ஓட்டியே போ.
தற்பொழுது ஐந்தாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. மொத்தம் 14 வண்டி. மீன் வண்டியை ஒதுக்கிக்கங்க. மதமாடு Vattanam Kani brothers Kuppathevan Sanguva Muni PR Pattanam white Raja. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Thiruvathangudi SM brothers PR group. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா. நம்ம வண்டியை லெப்ட் பார்த்து ஒதுக்கிக்க. அங்க போய் திருப்ப கிருஷ்ணர் கொடி கிடக்கு, இங்கேயே லெப்ட் எடுக்கணுமா? அதுல ஒதுக்கிட்டாங்க.
போய்க்க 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 கொடி வந்து ஓட்டுறாங்க. திருப்பி இந்த செட்டில் போயிடும்.
இப்படி ஆயிப்போச்சு. என்ன ரொம்ப நேரம் போகிறோம். போய் போய் மாறி ரூமு 60 இட்லி. ஐயோ ஐயோ, மொத மாடு என்ன எப்படி கொண்டு போயிருச்சு? இப்போ தானே.
தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மகன்.
அண்ணா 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 பார்த்து மாறி மாறி மாறி.
ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கே கே பட்டி தெய்வம் வினி. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கார்போ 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 நம்ம லேசா போங்க மாடு ஓட்டுறாங்க. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். என்ன சும்மா இது பண்ணிக்கிறீங்க, சும்மா சொல்லிக்கிட்டே போக மாட்டேங்கிறீங்க.
இந்த சைடு வச்சுக்க. நான் இந்த சைடு இருக்கட்டும்.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமரந்தொழு அஸ்வின். நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvadavur SM brothers VM VR group Singapore.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
14 வண்டியில 4 வண்டி தனியா. முதலாவது கறிஞர் சரவணவேல் ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K Varasanadu Lenin Kavi Chandru.
எனக்கு பிரச்சனையே இல்லை, யார் விழுந்தாலும்.
நீ சென்ட்ரலே நார்மலா போங்க, பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, அட்வான்ஸா போயிருங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தோழு அஸ்வின்.
உங்கள் மாடை கூட ஓட்டிருக்கலாம்ல.
நான்காவதாக கே கே பட்டி தெய்வமா கே புதுப்பட்டி KSP Ganapathi யா கம்பம் வலசநாடு லெனினா தெற்குப்பட்டி 1001 யாருக்குன்னு பார்ப்போம். துறை அவ்வளவு வெளியே விட்டுருங்க, அவங்க போட்டோம். பைக் வாங்க முன்னாடி.
பைக்குக்கு வெளியே விடுங்க. எப்ப முன்னாடி வர்ற பைக்கு வந்துருங்கயா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. ஏ தம்பி, உங்களுக்கு எக்ஸல் தம்பி, உங்களுக்கு என்னடா வேணும்? ஏன் இப்படி பண்றீங்க? முன்னாடி போறீங்களா?
போய்க்கு
கார் போட்டு லேசா அந்த எக்ஸலுக்கு வெளியே விடியா, எங்கே போறாராம் போகட்டும்.
பின்னாடி போட்டுருமா?
முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்
பின்னாடி போயிடும், பின்னாடி போயிடும், பின்னாடி போயிடும்.
கம்பம் மீசை ரவி போற அவர் குரூப் தேர்வு எழுத போறாராம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி காரகுறைங்க.
இந்த மாடே தெரியலையே, இதோட போயிடும்.
மூன்றாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் SM brothers CR group Singapore
அந்த கண்டு யாத்து?
அதான் அந்த இதில் ஒன்றுத்துல ஹரியானாவில் ஒன்றுத்துல அந்த கண்டில் அதே மாதிரி.
அதான் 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 மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு கொம்பு.
Ganapathi Elipandi. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் விசாரா CR group Singapore. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சித்தரஞ்சாம்பட்டி சந்துரு. 14 வண்டியில 4 வண்டி தனியா, அதுல 2 வண்டி தனியா, 3வது வண்டி தனியா.
கொஞ்சம் முன்னாடி போயிடும்.
காசி அம்பலம் நினைவாக காசி தருண், அரசர்குளம் சிவந்தி அம்மன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமரந்தோல் அஸ்வின்.
அப்படியே
நான்காவதாக மாட். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் கார்போ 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 வீடியோ சும்மா
ஒட்டியே போயிடும், ஒட்டியே போயிட்டேன், ஒட்டியே போயிட்டேன்.
மாடு கூட வரையான போக மாட்டேங்கிறீங்க. போங்க. கார்போ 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 மாடு சுத்தம் பண்ண ஓட்டுறாங்க. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம் பைக்கு போயிரு ஒரு சொல்லுவேன். அப்புறம் மைக்கில் அசிங்கமா கேட்பேன், சொன்ன போயிரு. அப்புறம்
முன்னாடி மாறிடுறியா? முன்னாடி மாறிடு.
வண்டியை சென்டர் வச்சு ஓட்டு. புதுப்பட்டியா தேனியா? தேனியா புதுப்பட்டியா?
முன்னாடி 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 முன்னாடி
கே தெய்வமா KSP Ganapathi யா? நீண்ட நெடிய போராட்டம்.
போய்க்க போய்க்க.
புதுப்பட்டியா தேனியா? புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி கே அம்பாள். பேர் நின்னுக்க. காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குலம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. தற்போது மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். முதலாவதாக தேனி மாவட்டம்
போய்க்க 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 போய் போய்க்க மாடு.
முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. கே கே பட்டி தெய்வம் வினித்து ஓற்ற மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குலம் சிவந்தி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Elipandi.
போய்க்க போய்க்க மாடு ஓட்ட போறா.
முன் வீரன் கிசாரா.
போய்க்க போய்க்க போய்க்க.
கார்களுக்கு கவனம், கார்களுக்கு கவனம். எல்க ஓட்ட போறாங்க. பைக்கு போயிருங்க முன்னாடி, இடையூறு கொடுக்காதீங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் மாடு பிடிக்கிறார்.
போய்க்க போய்க்க.
முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குலம். 1 2 மாடு தனியா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் பெரியப்பா. முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குலம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். 1 2. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
போய்க்க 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 போய்க்க.
வீடியோ அட்வான்ஸ் வாங்க, மாடு ஓட்டுறாங்க.
போய்க்க போய்க்க.
முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் வைக மரியசார். முதலாவதாக தேனி மாவட்டம் முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல். முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக K Pudupatti K Ambal Kasi Ambalam நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன். முதமாடு முத்தலாபுரம். முதலாவதாக முத்தலாபுரம். எல்லக்கோடு கவனம், எல்லக்கோடு கவனம், எல்லக்கோடு கவனம், எல்லக்கோடு கவனம். முதலாவதாக முத்தலாபுரம், இரண்டாவதாக புதுப்பட்டி.
ஓரங்கட்டு.
அடே ஓரமானே பாரோட ஓரமானே மாடு வந்துட்டு பாருங்க. 3 4 ஒண்ணா வருது. ஓரமானுங்க. 3 4.